நண்பர்களுக்கு வணக்கம். உலகத்தோட முதல் தொட்டி பாலம், இயற்கையாக ஒரு தொட்டி பாலம் அமைச்சு அதிலிருந்து தண்ணியை எப்படி கொண்டு போயிருக்காங்க அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கன்னியாகுமரி தொட்டி பாலம் பார்த்துருப்போம், வேறு ஊர்கள்லையும் தொட்டி பாலங்கள் இருக்குது, அதை நம்ம வந்து பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இப்படி ஒரு தொட்டி பாலத்தை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இதுதாங்க அந்த தொட்டி பாலம். வருது பாருங்க. பக்கத்தில் உள்ள துங்கபத்திரை அப்படின்ற ஒரு ஆறுல இருந்து அந்த ஆற்றுல இருந்து தண்ணி கொண்டு வந்து இந்த அரண்மனைக்கு ஃபில் பண்ணியிருக்காங்க. தொட்டி பாலம் எப்படி இருக்கு பாருங்க. இது பில்லரு, மேலே இதுவும் ஒரு பில்லரு. பில்லரில் தண்ணி போகிற மாதிரி வச்சுருக்காங்க பாருங்க. தண்ணி போகிற மாதிரி வச்சு சம்மதமாக கரெக்டாக எந்த இடத்துல வந்து பள்ளமாகணும், எந்த இடத்துல ஹைட் இருக்கணும் எல்லாமே ப்ராப்பராக வச்சு இங்கே கொண்டு வந்து இங்கே ஒரு புஷ்கரணி இருக்குது, அதாவது ஒரு நீ ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தில் தண்ணியை ஃபில் பண்ணுறாங்க. இதை காட்டுறேன் பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே வருதா, இங்கே வந்து இங்கே ஃபில் பண்ணுறாங்க. இது வழியாக தண்ணி வரும், இது வழியாக தண்ணி வரும். இங்கே அடைச்சிருவாங்க. நேரைய போகுது இல்லையா, நேரைய போகிறத அடைச்சிட்டாங்க அப்படின்னா இங்கே வரும். இங்கே வந்து அப்படியே இந்த குளத்துல விழும். இந்த குளமுமே பச்சை கற்களை வச்சு கட்டிருக்காங்க பாருங்க. முழுக்க முழுக்க பச்சை கற்களை வச்சு கட்டிருக்காங்க. அங்கங்கே கல் விட்டுருக்கு. இது அப்படியே சுற்றி வரும் பாருங்க. இதோட இறங்குற வழின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இறங்குற இடம். இப்போதைக்கு உள்ளே இறங்கக்கூடாது. இந்த இதில் தண்ணி வந்து ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னா ஒரு லெவலுக்கு ஒரு லெவலுக்கு மேலே வந்துருச்சு அப்படின்னா இது வெளியில் போகிறதுக்கும் தண்ணி வெளியில் போகிறதுக்கும் இந்த குளத்துல வழி இருக்குது. தொட்டி பாலம் அந்த காலத்தில் எப்படி கட்டிருக்காங்க பாருங்க, அருமையாக கட்டிருக்கானுங்க. இது என்னன்னு தெரில, இல்லை ஒரு மேடை இருக்குது, இது என்னன்னு தெரில. அங்கேயும் ஒரு இடம் இருக்குது, சுற்றிட்டு வராங்க அப்படியே. எவ்வளோ அருமையாக கட்டிருக்காங்க பார்த்தீங்களா அந்த காலத்துலேயே தொட்டி பாலத்தை. தண்ணியை வந்து சுத்தமாக வேஸ்ட் பண்ணாமல் எப்படி பயன்படுத்தணுமோ அந்த அளவுக்கு பயன்படுத்திருக்காங்க. எங்கேருந்து சேர்த்து வைக்கணும், தண்ணி வந்து சேர்த்து வச்ச தண்ணி எக்ஸஸ் ஆகுது அப்படின்னா அதை எப்படி வெளியேற்றணும், வெளியேற்றுற தண்ணியை என்னதுக்கு பயன்படுத்தணும், எல்லாமே ப்ரீ பிளான்ட் வெல் டிசைன்டு ஆர்கிடெக்சருங்க இந்த விஜயநகர பேரரசு. நண்பர்கள் யாராவது வந்திருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள்.